பார்த்தா இவன் அம்பி, பார்த்து போடா தம்பி, மின்சாரம் பாயும் கம்பி தொடாதடா. ஒண்டி கீவே ஒண்டி, பிரேக் இல்லாத வண்டி, மோதி போடும் கிட்ட வராதடா. யாரடா இணை அழகுவானுனை, அரைக்கடல் ஏழு மலை எட்டு திக்கும் சுத்தி வருவான் பத்து என்றதுக்குள்ள.
என்னோட வாழ்க்கை like highway, no speed breakers on my way. குறுக்க வராத me so dangerous, so get away.
Fire இவ ஃபயரு, கரண்டுள்ள வயரு, யமனோட கயிறு, தொட்டா போகும் உயிரு, தவறுட தவறு, தள்ளி கொஞ்சம் நவரு, இப்ப இப்ப தெரியும் இவனோட பவரு. பத்து என்றதுக்குள்ள, பத்து என்றதுக்குள்ள, பத்து என்றதுக்குள்ள, பத்து என்றதுக்குள்ள, பத்து என்றதுக்குள்ள, பத்து என்றதுக்குள்ள.
தொடர்ந்து இணைந்திருக்கிறோம் www.thamaraifm.com ஊடாக மண்வாசனை நிகழ்ச்சியோடு. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அன்பு அறிவிப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மண்வாசனை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வந்திருக்கிறோம் ஆர்ஜே ஜோவோட என்னுடைய தோழன்
ஆர்ஜே நஜிமத் தௌலா. இன்றைய உங்களுக்கு நாங்கள் அதாவது இன்றைய நாளுக்குரிய தொகுப்புகள் பற்றி நாங்கள் தரப்போகின்றோம். அதாவது மண் வாசனை நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பது மிக மகிழ்ச்சி அடைகிறோம் இருவரும். இன்றைய நாளுக்குரிய தலைப்பாக நாங்கள் எடுத்திருக்கிறோம் யாழ் நகரை பற்றி. யாழ் நகரை பற்றி தான் நாங்கள் இன்றைய தொகுப்புகளை பார்க்க போகின்றோம் தானே யோஜனா?
ஆமாம் நஜிமுத், யாழ்ப்பாணம் என்பது இலங்கை தீவின் வடமுனையில் உள்ள யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தலைநகராகவும்
அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் முதல் முக்கியமான இடத்தை வசிக்கின்ற பிரதேசமாகவும் இருக்கின்றது. இலங்கையின் மிகவும் முக்கியமான இடத்தை வசிக்கின்ற பிரதேசமாக தான் யாழ்ப்பாணம் இருக்கின்றதானே ஜோஜனா.
இது யாழ்ப்பாண குடாநாட்டில் தென்மேற்கு பகுதியாகவும் காணப்படுகிறது.
ஆமாம், தென்மேற்கு பகுதியாக மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடங்களில் ஒன்றாகத்தான் அதாவது யாழ்ப்பாணம் இருக்கின்றது. யாழ் குடா நாட்டின் மிகவும் முக்கியமான இடங்கள் பற்றி தான் நாங்கள் தற்பொழுதாக பார்க்க போகின்றோம். அது மட்டுமில்லை, அதுக்குரிய யாழ்ப்பாணத்திற்குரிய சிறப்புகளையும் பற்றி பார்க்க போகின்றோம். இன்றைய நாள் பொழுதில் யாழ்ப்பாணத்தை பற்றி, அதாவது இலங்கையின் மிகவும் முக்கியமான இடத்தை பற்றி தான் நாங்கள் தற்பொழுதாக பார்க்க போகின்றோம் இன்றைய தொகுப்பின் மூலம். இன்றைய தொகுப்பை பற்றி நாங்கள் கட்டாயம் நேர்களுக்கு அறிவித்து தான் ஆக வேண்டும் தானே ஜோஜனா. அதாவது யாழ்ப்பாணம் என்பது அதாவது யுத்த பூமிகள் நிறைந்த இடமாகத்தான் தற்போதைய காலகட்டத்தில் காணப்பட்டது. அந்த காலகட்டத்தை தாண்டி மேலும் அடியெடுத்து வைத்திருக்கின்றது இந்த யாழ்ப்பாண நகரத்தை யாழ்ப்பாண குடாநாடாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, யாழ்ப்பாண குடாநாடுகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற பேர்களும் கூட இருக்கின்றது. முந்தைய காலங்களில் யாழ்ப்பாணம் என்று அழைக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, இப்போ அதற்கு முன்னிய காலங்களில் யாழ் நகரமாக அழைக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, யாழ் அரசாகவும் அழைக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, தற்பொழுது யாழ் குடாநாடாக அழைக்கப்படுகின்றது. அதாவது இலங்கையை சுற்றி மலைகளும் கடலுக்கும் காணப்படுகின்றது. அதாவது தீவு கற்பமாகத்தான் இருக்கின்றது இலங்கை. இலங்கை ஒரு அற்புதமான விடயமாகத்தான் இருக்கின்றது. அந்த இலங்கையிலே மிகவும் பிரபலமான இடமாகத்தான் இருக்கின்ற யாழ் நகர். யாழ் நகரை மிகவும் துல்லியமாக, அதாவது மக்கள் மத்தியிலும், அதாவது எல்லா இனத்தவர்களும் மத்தியிலும் பேசப்படுகின்ற ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. அதனை பற்றி நாங்கள் எல்லா விடயங்களையும் எங்கள் மக்கள் மத்தியில், அதாவது எங்களுடைய தாமரை வானொலி சார்பாக நாங்கள் மக்கள் மத்தியில் எத்தி வைப்பது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்றதை தெரிவித்துக் கொண்டு ஜோஜனா.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் தேர்ந்தெடுக்கப்பட்டது யாழ்ப்பாணத்தை பற்றி. எனவே தொடர்ந்தும் தாமரை எஃப்எம்மில் இணைந்திருங்கள். இது மண்வாசனை நிகழ்ச்சியூடாக.
ஆமாம், மண் வாசனை நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தை பற்றி யாழ்ப்பாணத்தின் இடையிலான பாடல்களை பார்த்து விட்டு வரலாம். அதற்கு முதல் அந்த பாடலை பற்றி நாங்கள் கூறுவதற்கு முதல் அந்த ஊரை பற்றி கூறித்தான் ஆக வேண்டும். அதாவது அந்த ஊரில் பிரசித்தி பெற்ற இடங்களாகத்தான் இருக்கின்றது கோயில்கள். கோயில்களை பற்றி கூறித்தான் ஆக வேண்டும். அந்த கோயில்களில் மிகவும் சுவாரஸ்யமான இடத்தை பிடித்திருக்கின்றது தான், அதாவது பிடித்திருக்கின்ற இடமாக தான் இருக்கின்றது அந்த ஜோஜனா.
எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள் தாமரையின் மண்வாசனை நிகழ்ச்சியோடு. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணையலாம்.
பாடலை பார்ப்பதற்கு முன் சிலவற்றை கூறித்தான் ஆக வேண்டும் ஜோஜனா. அதாவது சில விடயங்களாக இருக்கின்றது. அதாவது இலங்கையின் மிகவும் முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்ற கோயில்களில் ஒன்றாக தான் இருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியும் தானே?
நல்லூர் கந்தசாமி கோயிலை பற்றி எல்லாருக்கும் மிகவும் புரிந்திருக்கின்ற கோயிலாகத்தான் இருக்கின்றது நல்லூர் கோயில். நல்லூர் கோயில் என்றாலே உலகத்திலே இருக்கின்ற அனைத்து மக்களுக்கு, அது தமிழ் பேசுகின்ற மக்கள் அனைவருக்கும் மிகவும் துல்லியமாக அறியக்கூடியதாகத்தான் இருக்கின்றது நல்லூர் கந்தசாமி கோயிலாக இருக்கின்றது. நல்லூர் கோயிலை பற்றிய ஒரு பாடலை பார்த்துவிட்டு தான் தற்பொழுது நாங்கள் இணைந்திருப்போம்.
சேவிங் இல்ல.
ஆனை முகனே அரணார் திருமகனே, ஞானவரம் கேட்க நிஜமாய் தருபவனே, கானமழை தந்தேன் கலியுகத்து கணபதியே, ஊனமுள்ள என்னுளத்தில் தினம் உன் நினைவே வேண்டுகின்றேன், உன் நினைவே வேண்டுகின்றேன். நல்லூரை நாள்தோறும் நாடுங்களே, நமையாளும் குல தெய்வம் பாடுங்களே. அல்லல்கள் அகற்றிட அனைவருமே ஆண்டவன் சந்நிதியில் கூடுங்களே. சங்கிலி ஆண்ட ராஜநகர் சரித்திரம் பல காணும் வீரர் நகர், இங்கித மணியோசை ஒலிக்கின்றதே, இரவும் பகலும் அழைக்கின்றதே.
நல்லூரை நாள்தோறும் நாடுங்களே, நமையாடும் குல தெய்வம் பாடுங்களே. அல்லல்கள் அகற்றிட அனைவருமே ஆண்டவன் சந்நிதியில் கூடுங்களே. தில்லையில் அருள் புரியும் திவ்யனார் நல்லையில் நடமாட நானும் கண்டேன். தொல்லைகள் தீர்த்திடும் நல்லவனாம் கைலாச பிள்ளையேனும் வல்லவனாம். வீரம்மா காளி தந்த வேங்கை நகர் வெற்றிகள் பல சூடும் சூரர் நகர். பார் எங்கும் புகழ் பாடும் பன்னிரு கையான் நல்லூரில் பவனி வரும் காட்சியை பார். நல்லூரை நாள்தோறும் நாடுங்களே, நமையாடும் குல தெய்வம் பாடுங்களே. அல்லல்கள் அகற்றிட அனைவருமே ஆண்டவன் சந்நிதியில் கூடுங்களே. மங்களநாதங்கள் முழங்கின்றதே, மலர்களின் வாசனை மயக்கின்றதே. ஐங்கரனார் வாசலிலே அடித்தேங்காய், அம்மனின் வீதியிலே அடியடிப்போம். சங்கரனார் சந்நிதியில் சலங்கை ஒலி, சண்முகனார் பொய்கையிலே குளித்தெழுவோம். பெரும் குறை நீங்கிவிடும் நல்ல பொங்கிடும் ஆனந்தம் மனதினிலே. நல்லூரை நாள்தோறும் நாடுங்களே, நமையாளும் குல தெய்வம் பாடுங்களே. அல்லல்கள் அகற்றிட அனைவருமே ஆண்டவன் சந்நிதியில் கூடுங்களே. சங்கிலி ஆண்ட ராஜநகர் சரித்திரம் பல காணும் வீரர் நகர். இங்கித மணியோசை ஒலிக்கின்றதே, இரவும் பகலும் அழைக்கின்றதே. நல்லூரை நாள்தோறும் நாடுங்களே, நமையாடும் குல தெய்வம் பாடுங்களே. அல்லல்கள் அகற்றிட அனைவருமே ஆண்டவன் சந்நிதியில் கூடுங்களே.
தொடர்ந்து இணைந்திருக்கிறோம் www.thamaraifm.com ஊடாக மண் வாசனை நிகழ்ச்சியோடு.
ஆமாம், சுவாரஸ்யமான ஒரு அதாவது யாழ்ப்பாணத்தை பற்றி நல்லூர் கந்தசாமி கோயிலை பற்றிய பாடல் ஒன்றை தான் பார்த்துவிட்டு இணைந்திருக்கின்றோம். அது மட்டுமில்லை, நல்லூர் கந்தசாமி கோயிலை பற்றிய மிகவும் சுவாரஸ்யமான விடயங்களும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் உள்ள மிகவும் முக்கியமான கோயில்களை பற்றி தான் கூறியிருந்தது. அதிலும் மிகவும் முக்கியமான கோயில்களாக இருக்கின்றது தான் கோயில்கள் மொத்தமாக எத்தனை இருக்கின்றது உங்களுக்கு தெரியுமா ஜோஜனா?
132 கோயில்கள் அமைந்துள்ளது.
ஆம், யாழ்ப்பாணத்தில் மிகவும் சுவாரஸ்யமான இடத்தை பிடித்திருக்கின்றது. அதில் மத்தியிலும் அது மட்டுமல்ல 132 கோயில்கள் இருக்கின்றது. அதிலும் யாழ்ப்பாணத்தில் மட்டும் 132 கோயில்கள் இருப்பதென்றால் மிகவும் சுவாரஸ்யமான விடயமாக தான் இருக்கின்றது.
சுவாரஸ்யமான விஷயம்.
அது மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியிலும் மட்டும் யாழ்ப்பாணத்திற்கு கணக்கு அதாவது எண்ணி கணக்கில்லாத பிரயாணிகளும் வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, அண்மை காலங்களில் அதாவது எங்களுடைய அப்துல் கலாம் அவர்கள் மரணத்திற்கு முன்பு வந்திருந்தார்கள். அப்துல் கலாம் அவர்களும் கூட யாழ் நகரை நோக்கி வந்திருந்தார்கள். திடீர் பயணமாக ஏற்படுத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற யாழ் பாடசாலையிலையும் கூட அவர் அதாவது அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சென்றிருந்தார்கள். அவர்கள் ஒரு இடத்தில் மாணவர் மத்தியில் கணக்க உரையாடினார்கள். அதை பற்றி நாங்கள் கூறித்தான் ஆக வேண்டும். யாழ் நகரம் என்றால் மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாகத்தான் இருக்கின்றது. யாழ் நகரத்தை பற்றி